ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்னைக்கு நிறைய பேர் நம்ம ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுத்து வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு சுகர் இருக்கு, நான் இந்த ஃபுட்டை எடுத்துக்கலாமா, எடுத்தா சுகர் கண்ட்ரோலுக்கு வருமா, வெயிட் லாஸ் நடக்குமா அப்படின்னு சில கேள்விலாம் கேட்குறீங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் ஒரே டைமில் sugar and weight loss low பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சுகரையும் லோ பண்ணணும், வெயிட் லாஸையும் கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக ப்ராசஸிங் ஸ்லோவாக தான் இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் வெயிட் லாஸ் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சுகரை லோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரெண்டுமே ஒரே டைமில் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது ராங் மெத்தட் தான். நீங்கள் இப்போ இதை எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் சுகரை நார்மல் கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ப்ரோட்டீனும் வேணும், ஃபைபரும் வேணும். உங்களுக்கு ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா formula one shake mate protein, இதிலிருந்து நீங்கள் ஷேக் ப்ரிப்பேர் பண்ணி எடுக்கிறதால உங்களுக்கு ப்ரோட்டீன் நார்மலாகவே கிடைச்சிரும். ஆனால் ஃபைபர் கண்டென்ட் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபைபர் எனக்கு நான் நார்மல் சாப்பாடுலேருந்தே எடுத்துக்கிறேன் அப்படின்றீங்க. ஆனால் நீங்கள் எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். நீங்கள் ஃபைபர் உங்கள் பாடிக்கு அதிகமாக இன்டேக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கட்டு கீரையாச்சும் சாப்பிடணும், அப்படி இல்லைன்னா ஒரு தண்டு வாழையாச்சும் சாப்பிடணும். ஆனால் இதை நீங்கள் டெய்லி பேசிஸில் எடுத்துப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இந்த ஃபைபர் கண்டென்ட் உங்கள் பாடியில் கம்மியாக இருக்கிறதால தான் நீங்கள் வெயிட் லாஸும் நடக்க மாட்டேங்குது, சுகரும் நார்மலுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. நீங்கள் உங்கள் பாடிக்கு அதிகப்படியான ஃபைபர் கொடுக்க முடியாதுன்றதால தான் நம்ம ஹெர்பலைஃப் கம்பெனிலேருந்தே active fibre complex and active fibre டேப்லெட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்டிவ் ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் பார்த்தீங்கன்னா பவுடர் மெத்தட்லையும் ஆக்டிவேட்டட் ஃபைபர் பார்த்தீங்கன்னா டேப்லெட் மெத்தட்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபைபர் காம்ப்ளெக்ஸ் பவுடர் மெத்தடை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் நம்ம இன்டேக் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு ஃபைபர் அதிகமாக தேவைப்படுது, நான் மூணு வேளையும் எடுத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி ஆக்டிவேட்டட் ஃபைபர் டேப்லெட் மெத்தடை எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் டெய்லி பேசிஸில் உங்கள் பாடிக்கு போதுமான புரோட்டீனும் ஃபைபரும் கொடுத்து வந்தீங்கன்னா உங்களோட வெயிட் லாஸும் சுகர் நார்மலுக்கு வரதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கு. நீங்க உங்க பாடியில சுகரும் வெயிட் லாஸும் நார்மலுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஃபைபர் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த டேப்லெட்டை நீங்க த்ரீ டைம்ஸ் ஒன் டேக்கு எடுக்கும்போது உங்க பாடியில ஃபைபர் கண்டென்ட் ஈஸியா இன்க்ரீஸ் ஆகும். இந்த ஃபைபர் ஃபுட்டு உங்களுக்கு வேணும்னு நினைச்சாலும், இந்த ஃபைபரை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், நான் வெயிட் கெயின் பண்ண போகிறேன், நான் எந்த மாதிரி டயட் சார்ட்டை ஃபாலோ பண்ணணும், நான் எந்த ஃபுட்டை எடுத்துக்கணும் அப்படின்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்கா? ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் ஒரு வெல்னஸ் கோச்சாக உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவேன். இதே போல் அடுத்த ஹெல்த் இன்ஃபர்மேஷன் வீடியோவுடன் மீண்டும் சந்திக்கிறேன். நல்ல முடன் வாய நம்ம ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷனோடு இணைந்து வாழ்க. நன்றி.